Welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் தமிழ் இலக்கியம் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குயில் பாட்டு. குயில் பாட்டு அப்படின்ற தலைப்புக்கு கீழே என்னென்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, பாரதியார் 1921 இயற்கை எய்தினார். அவரது குயில் பாட்டு 1923 அச்சடிக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷனே என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, குயில் பாட்டு அப்படின்ற பாட்டோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா பாரதியார். ஆக்சுவலாக அந்த நூல் வந்து எப்போ அச்சடிக்கப்பட்டுச்சு, அந்த குயில் பாட்டு அப்படின்ற புத்தகம் எப்போ அச்சடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா 1923. ஆனால் இதோட ஆசிரியராக இருந்த பாரதியார் இறந்த வருடம் 1921. அதை தான் நான் ஃபர்ஸ்ட் லைனில் வந்து கொடுத்துருப்பேன். இப்பாடலுக்கு பாரதி இட்ட தலைப்பு குயில். குயில் அப்படின்றது பாரதி இட்ட தலைப்பு. அது பாட்டு மாதிரி இருக்கிறதுனால நம்ம குயில் பாட்டு குயில் பாட்டு அப்படின்றத சொல்கிறோம். ஆக்சுவலாக பாரதியார் வச்ச பேர் என்ன அப்படின்னா குயில். பாரதியின் கையெழுத்து படியில் எழுதப்பட்ட காலம் 1914 to 1915. இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரதி வந்து கையெழுத்து படியில தான் இதை வந்து எழுதியிருக்காரு. அவர் எழுதின வருடம் வந்து 1914 to 15. இந்த குறிப்பிட்டவர் யாரு அப்படின்றது கரெக்டாக வந்து தெரியலை. ஒரு சில இடங்கள்ல ஒவ்வொன்று வந்து கொடுத்துருக்காங்க. அது தவிர்த்து மீதி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சப்போஸ் அதுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே காமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன். பாரதியோட கையெழுத்து படியில எழுதப்பட்ட காலம் இந்த குயில் பாட்டு அப்படின்றது எந்த காலத்தில் அப்படின்னா 1914-15 இந்த காலகட்டத்தில் அவர் எழுதிட்டாரு. ஆனால் ஆக்சுவலாக அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இதை அச்சடிச்சே வெளிவந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் கதை குறிப்பு. இது வந்து அந்த கதை வந்து கேட்கறதுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு குயில் வந்து பாரதியாரையே மயக்கிற மாதிரி அங்கே இங்கன்னு சொல்லி பாடிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ஃபுல் ஸ்டோரியுமே இருக்கும். இன்னுமே இந்த குயில் பாட்டு அப்படின்ற ஸ்டோரி நம்ம கேட்டாலுமே புரிஞ்சுக்க முயற்சி செஞ்சாலுமே எதை பாரதியார் சொல்ல வராரு அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் ஏதோ ஒரு உள்ளார்ந்த கருத்துக்களை வந்து பாரதி வந்து குயில் பாட்டில் வந்து சொல்றாரு அப்படின்றதையும் சொல்றாங்க. பல்வேறு விதமான கருத்துக்களை பலரும் வந்து சொல்றாங்க. ஓகேவா? இப்போ நம்ம கதை குறிப்பு வந்து பார்க்கலாம். என்னென்ன மாதிரியெல்லாம் இந்த பாடத்துல இருந்து கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது எந்த நாட்டில் வந்து நடைபெற்ற ஸ்டோரி அப்படின்னா சேர நாட்டில் நடைபெற்ற ஸ்டோரி. நெக்ஸ்ட்டு இந்த குயிலோட பேரு வந்து என்ன அப்படின்னா சின்ன குயிலி. என்ன பேரு? சின்ன குயிலி. நெக்ஸ்ட்டு மாமன் மகன். இந்த குயிலோட மாமன் மகன் வந்து யார் அப்படின்னா மாடன். இந்த குயிலிக்கு நிச்சயிக்கப்பட்ட மணமகன் யாரு அப்படின்னா நெட்டை குரங்கன். நிச்சயிக்கப்பட்டவர் இவர் தான் மணமகனா வரணும் அப்படின்னு சொல்லி நிச்சயிக்கப்பட்டவர் நெட்டை குரங்கன். நெக்ஸ்ட் இந்த குயிலியை காதலிச்சவர் யார் அப்படின்னா சேர நாட்டு இளவரசன். சேர நாட்டு இளவரசன். இந்த கதையை வந்து கூறினவர் யார் அப்படின்னா பொதிகை மலையில இருக்கக்கூடிய முனிவர். இந்த ஃபுல் ஸ்டோரியை சொன்னவர் பொதிகை மலை முனிவர்.
சாபம் தீரும் இடமா இவங்க சொல்லக்கூடியது தொண்டை நாட்டு மாஞ்சோலை. தொண்டை நாட்டு மாஞ்சோலை. குயில் பாட்டு அச்சடிக்கப்பட்ட ஆண்டு 1923. அச்சடிக்கப்பட்டு அதே வருஷத்துல என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா வெளியே விட்டிருப்பாங்க. குயில் பாட்டு அப்படின்றது ஆக்சுவலாக வந்து ஒரு தத்துவ பாட்டு. என்ன அப்படின்றத கேட்பாங்க. இது ஒரு தத்துவ பாட்டு. பாரதியார் புதுவையில் இருக்கும் பொழுது குயில் பாட்டை இயற்றினார். பாரதியார் எங்க இருக்கிறப்ப குயில் பாட்டை இயற்றினார் அப்படின்னா புதுவையில இருந்திருப்பாரு. அப்பதான் வந்து குயில் பாட்டை வந்து எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட், இசையின் பெருமையை பேசக்கூடிய நூல் இந்த குயில் பாட்டு. இசையின் பெருமையை பேசக்கூடிய நூல் இந்த குயில் பாட்டு. பாரதியின் குயில் பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஹெப்சிபா சேசுதாசன். பாரதியின் குயில் பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஹெப்சிபா சேசுதாசன். நெக்ஸ்ட், கற்பனை கதையின் ஊடே பாரதி ஓர் உண்மையை பொதிந்து வைத்துள்ளார். நம்ம பார்த்தோம் இது ஒரு தத்துவ பாட்டு, கற்பனை பாட்டுன்னு. ஆனா இதுக்குள்ள ஏதோ ஒரு உண்மை வந்து இருக்கு அப்படின்றத வந்து சொல்றாங்க. கற்பனை கதையின் ஊடே பாரதி ஒரு உண்மையை பொதிந்து வைத்துள்ளார். இதுல எல்லாமே இவர் வந்து உருவகப்படுத்தி எழுதியிருப்பாரு. யாரை யாரா அப்படின்னா குயிலிய, குரங்கன, மாடன, சேர இளவரசன் அப்படின்னு பாரதி எல்லாரையுமே உருவகப்படுத்தி எழுதியிருப்பாரு. இது ஒரு தொடர் உருவகம் அமைந்த கதை போல் உள்ளது. இது வந்து ஒரு தொடர் உருவகமாக இருக்கக்கூடிய ஒரு கதை. நெக்ஸ்ட், பாரதி கூறும் கருத்து யாது என்பது குறித்து பலரும் பலவிதமாக ஆய்ந்துள்ளனர். பாரதி இதுல என்ன கருத்தை சொல்றாரு அப்படின்றத பலரும் பலவிதமா சொல்றாங்க. இதை குறித்து இன்னுமே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆய்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் வந்து பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் மேற்கோள், பட்ட பகலிலே பாவலருக்கு தோன்றுவதாம் நெட்டை கனவின் நிகழ்ச்சி. பட்ட பகலிலே பாவலருக்கு தோன்றுவதாம் நெட்டை கனவின் நிகழ்ச்சி. நெக்ஸ்ட், காதல் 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 போயின் காதல் போயின் காதல் சாதல் சாதல். இது வந்து அந்த குயில் வந்து பாடியிருக்கும் பாரதியாரை பார்த்து. என்னன்னு பாடியிருக்கும் அப்படின்னா காதல் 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 போயின் காதல் போயின் காதல் சாதல் சாதல் அப்படின்னு சொல்லி பாடியிருக்கும். நெக்ஸ்ட்டு, சோலை குயில் காதல் சொன்ன கதை அத்தனையும் மாலை அழகின் மயக்கத்தால் உள்ளத்தே தோன்றிய ஓர் கற்பனையின் சூழ்ச்சி என்றே கண்டு கொண்டேன். ஆன்ற தமிழ் புலவீர் கற்பனையே ஆனாலும் வேதாந்தமாக விரித்து பொருள் உரைக்க யாதானும் சற்றே இடம் இருந்தால் கூறீரோ. இதுவுமே இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு மேற்கோள் தான். இது எல்லாமே நமக்கு இந்த குயில் பாட்டை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ். இது வரைக்கும் இந்த பகுதியிலேருந்து நம்ம கொஸ்டின் கேட்டது இல்லை அப்படின்னாலும் நம்ம சிலபஸில் இருக்கிறதுனால நம்ம ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஆசிரியர் குறிப்பு வந்து பார்க்கலாம். ஆசிரியர் யார் அப்படின்னா மகாகவி பாரதியார் அவர்கள். அவரை பற்றி நம்ம பார்த்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா அந்த நம்ம நூல் குறிப்பு இப்படி ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆசிரியர் குறிப்பு.
இயற்பெயர் சுப்பிரமணியன் அல்லது சுப்பையா அப்படின்றது அவரோட இயற்பெயரா வந்து இருக்கும். பாரதியாரோட இயற்பெயர் சுப்பிரமணியன் சுப்பையா. இவருக்கு பட்டம் வந்து யார் கொடுத்தாங்க, அந்த பாரதின்ற பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா எட்டயபுரம் மன்னர்களால் 11வது வயதில், அதாவது பாரதியின் 11வது வயதில் இவருக்கு பாரதி அப்படின்ற அந்த பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இவரோட பேர் வந்து சுப்பிரமணியன் அல்லது சுப்பையா, பாரதி அப்படின்றது இவரோட பட்டம். இவரோட பெற்றோர் யார் அப்படின்னு பார்க்குறப்ப சின்னசாமி லக்குமி அம்மாள். லக்ஷ்மி அப்படின்றதான் லக்குமி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சின்னசாமி லக்குமி அம்மாள். நெக்ஸ்ட் துணைவியார் யார் அப்படின்னா செல்லம்மாள் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. கண்ணம்மா அப்படின்னு அவர் அழைச்சிருப்பாரு. வள்ளி அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருப்பாரு. என்னென்ன பேர்கள் இருக்கு அப்படின்னா செல்லம்மா, கண்ணம்மா, வள்ளி, இது எல்லாமே வந்து இவங்க மனைவியோட பெயர்கள். ஓகேவா? இவரோட காலம் அப்படின்னு பார்க்குறப்ப 11/12, அதாவது டிசம்பர் 11 1882 வந்து பிறந்தாரு. செப்டம்பர் 11 1921 வந்து இறந்திருப்பாரு. 1882 இருந்து 1921 வரைக்கும் இவரோட காலம். நெக்ஸ்ட் இவர் பிறந்த இடம் எது அப்படின்னா தூத்துக்குடி எட்டயபுரத்துல தான் இவர் வந்து பிறந்தாரு. நெக்ஸ்ட் இவரோட உரைநடை நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்ப சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். பாரதியோட மற்ற நூல்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பாரத தேசம், விநாயகர் நான்மணி மாலை, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கவிதை தொகுப்புகள், அதாவது பாரதியார் கவிதைகள் அப்படின்னு சொல்லி கவிதை தொகுப்பு, காட்சி, வசன கவிதை, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, நாட்டுப்பாட்டு, முரசு பாட்டு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. நான் எழுதியிருக்க நூல்கள்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். பாரத தேசம், விநாயகர் நான்மணி மாலை, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், கவிதை தொகுப்பு, அதாவது பாரதியாரின் கவிதைகள், வசன கவிதை, காட்சி, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, நாட்டுப்பாட்டு, முரசு பாட்டு, இது எல்லாமே பாரதியார் எழுதிய நூல்கள். இவர் எந்தெந்த நூல், எந்தெந்த இதழ்கள் எல்லாம் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் இருந்தார் அப்படின்றத ஒரு இது வந்து பார்த்துக்கலாம். யங்கிந்தியா, சூரியோதயம், பாலபாரதம், சக்கரவர்த்தினி, கர்மயோகி, இந்தியா, விஜயா, இந்த மாதிரி நூல்களில் வந்து ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் இவர் வந்து வேலை செஞ்சிருப்பாரு. நெக்ஸ்ட் பாரதியாரை பத்தி என்னென்னலாம் புகழ்ந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாரதிதாசனோட புகழுரைகள் என்னென்ன முக்கியமானது இருக்குன்னு பார்க்கலாம். பாரதிதாசன் பாரதியாரை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன்.
இது எல்லாமே பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்தது. பைந்தமிழ் தேர்ப்பாகன், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ, அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். நெக்ஸ்ட் கவிமணி. கவிமணி என்ன புகழ்ந்திருக்காரு அப்படின்னா பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. இந்த புகழுரையை கொடுத்துட்டு இந்த புகழுரை யாரை வந்து சொல்லுது அப்படின்னு கேட்கலாம். அல்லது இந்த புகழுரையை கொடுத்து இந்த மாதிரி பாரதியாரை புகழ்ந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். பாரதிதாசன், கவிமணி இவங்க ரெண்டு பேரையுமே எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாரதியாருக்கு நிறைய புனைப்பெயர்கள், சிறப்பு பெயர்கள் இருக்கு. அது என்னென்ன முக்கியமானது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து காளிதாசன், காளிதாசன். ரெண்டாவது சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன். இது எல்லாமே இவரோட புனை பெயர்கள். காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஒரு உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், இது எல்லாமே பாரதியாரோட புனை பெயர்கள். நெக்ஸ்ட் சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். புது கவிதையின் முன்னோடி, சீட்டுக்கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, அமரகவி, மகாகவி, விடுதலை கவி, முன்னறி புலவன், உலக கவி, தமிழ் கவி, மக்கள் கவி, வரகவி, முண்டாசு கவி. இது எல்லாமே இவரோட முக்கியமான சிறப்பு பெயர்கள். புதுக்கவிதையின் முன்னோடி, சீட்டுக்கவி, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, அமரகவி, மகாகவி, விடுதலை கவி, முன்னறி புலவன், உலகக்கவி, தமிழ் கவி, மக்கள் கவி, வரகவி, முண்டாசு கவி. இது எல்லாமே யாரோட சிறப்பு பெயர்கள் அப்படின்னா பாரதியாரோட சிறப்பு பெயர்கள். இதுல மகாகவி அப்படின்னு இவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா வ. ராமசாமி அவர்கள். பாரதியாரை நம்ம சொல்றப்பயே மகாகவி பாரதியார் தான் சொல்றோம். அப்ப அந்த மகாகவி அப்படின்ற பட்டத்தை இவருக்கு கொடுத்தது யார் அப்படின்னா வ. ராமசாமி. இது நிறைய தடவை வந்து எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று ஃபுல் நேமா கொடுப்பாங்க, அப்படி இல்லாட்டினா வ ரா அப்படின்னு சொல்லி வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாரதியாரோட முப்பெரும் காவியங்கள் எது, அல்லது இந்த முப்பெரும் காவியங்கள்ல பொருந்தாதது எது, அந்த மாதிரி கொஸ்டின் வந்து இருக்கும். முப்பெரும் காவியங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாரதியாரோட சிறுகதைகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா திண்டிய சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, சுவர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதை கொத்து. இது எல்லாமே பாரதியார் எழுதிய முக்கியமான சிறுகதைகள். திரும்ப சொல்றேன். திண்டிய சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, சுவர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதை கொத்து. இது எல்லாமே பாரதியார் எழுதிய சிறுகதைகள். நெக்ஸ்ட் பாரதியாரை பத்தின பொதுவான தகவல்கள் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் தான் யார் அப்படின்னா பாரதியார். இவர் எந்த நூற்றாண்டு அப்படின்றத கூட ஒரு TNPSC எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. 20வது நூற்றாண்டோட இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னா அது பாரதியார் தான். பாரதியாரோட இயற்பெயர் நம்ம சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்ப இவருக்கு பாரதி அப்படின்ற பட்டம் கொடுத்தது யார் அப்படின்னா எட்டயபுரம் மன்னர் தான் வந்து இவருக்கு பாரதி அப்படின்ற பட்டத்தை இவரோட 11வது வயதுல வந்து கொடுத்திருப்பாங்க. பாரதி அப்படின்றது இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம். இந்த பட்டத்தை வழங்கினது யார் அப்படின்னா எட்டயபுரம் மன்னர். இவரோட 11வது வயதுல வந்து இவருக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. பாரதி அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா கலைமகள் அப்படின்றது மீனிங். பாரதி என்றால் கலைமகள் என்பது அர்த்தம். இவர் மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவர் சித்ராவளி அப்படின்ற ஒரு இதழை நடத்தி அதுல வந்து நிறைய கருத்து படங்களை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப ஆசைப்பட்டாரு. இது வந்து கேள்வியா கேட்பாங்க, இவர் எந்த இதழில் கருத்து படங்களை வந்து வெளியிடணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னா சித்ராவளி. ஆக்சுவலா ஆசை தான் பட்டிருப்பாரு, ஆனா அவரால் வந்து அதுல வந்து வெளியிட முடியாது. ஆனா கருத்து படத்தை முத முதல்ல எந்த இதழில் வெளியிட்டாரு அப்படின்னா இந்தியா அப்படின்ற இதழில் வந்து வெளியிட்டிருப்பாரு. அதாவது இந்தியா என்ற இதழில் முதல் முதலில் கருத்து படத்தை, அதாவது கேலி சித்திரத்தை வெளியிட்டிருப்பாரு. கருத்து படத்தை முதல் வெளியிட்டவர் பாரதி தான். இது ஒரு கொஸ்டின். எந்த இதழில் வெளியிட்டார்னா இந்தியா அப்படின்ற இதழில். ஆக்சுவலாக அவர் எதுல வெளியிடணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு அப்படின்னா சித்ராவளி அப்படின்ற ஒரு இதழில் வந்து வெளியிடணும் அப்படின்றத அவர் வந்து ஆசைப்பட்டிருப்பாரு. நெக்ஸ்ட், சக்கரவர்த்தினி இதழில் குறள் வெண்பா வெளியிட்டார். சக்கரவர்த்தினி அப்படின்றதுல வந்து ஒரு குறள் வெண்பா எழுதியிருப்பார். இப்போ நம்ம திருக்குறள் அப்படின்னா நம்ம திருவள்ளுவர் அப்படின்னு சொல்றோம். குறள் அப்படின்னா என்னது? இரண்டடி வெண்பா. குறள் அப்படின்றப்ப ஞான குறள் அப்படின்றத ஔவையார் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி குறள் வெண்பா, ஒரு குறளை வந்து பாரதியாரும் எழுதியிருப்பாரு. அப்ப அந்த குறள் வெண்பாவை பாரதியார் எந்த இதழில் எழுதினாரு அப்படின்னா சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழில் வந்து எழுதியிருப்பாரு. அந்த குறள் என்ன அப்படின்றத வந்து பாருங்க. அது பெண்களை பத்தி அவர் எழுதின ஒரு திருக்குறளா வந்து இருக்கும், ஒரு குறளா வந்து இருக்கும். பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் ஓண்மையுற ஓங்கும் உலகு. பெண்மை அறிவுயர பீடோங்கும் பெண்மைதான் ஓண்மையுற ஓங்கும் உலகு. இது பாரதியார் எழுதின குறள். நெக்ஸ்ட், இந்தியா இதழை சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டார். இந்தியா இதழை எந்த நிறத்துல வெளியிட்டாரு அல்லது சிவப்பு வண்ணத்துல வெளியிட்ட இதழ் எது அப்படின்றத கேட்பாங்க. இந்தியா இதழை தான் சிவப்பு வண்ணத்துல வெளியிட்டிருப்பாரு. ஏன் வந்து அந்த சிவப்பு கலர் வந்து ஒரு மெயினான ஒன்றா அவர் வந்து சூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட அடிமைகளாக இருந்தோம். அப்போ ஒரு நம்ம சொல்லக்கூடிய புரட்சி, நம்ம கேட்கக்கூடிய விடுதலை, நம்ம இருக்கக்கூடிய அந்த அடிமைத்தனம், இது எல்லாத்தையும் மீன் பண்ணுற மாதிரி இந்த ரெட் கலர் வந்து இருக்கும். அதனால தான் அவர் இந்தியா இதில் சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டிருப்பார். நெக்ஸ்ட்டு, கார்ட்டூன், அதாவது கருத்து படத்திற்கு பாரதி இட்ட பெயர் என்ன பேர் அப்படின்னா விகட சித்திரம். கார்ட்டூன் அல்லது கருத்து படத்திற்கு பாரதி இட்ட பெயர் என்னன்னு கேட்பாங்க, விகட சித்திரம். நெக்ஸ்ட், இந்தியாவின் முதல் கருத்து படம் 1850இல் தில்லி ஸ்கெட்ச் புக்கில் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் முதல் கருத்து படம் 1850ல தில்லி ஸ்கெட்ச் புக் அப்படின்றதுல வந்து விட்டிருப்பாங்க. அதை பாரதி பார்த்துருப்பாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கும் நம்மளும் வந்து கருத்து படங்களை வெளியிடணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து வந்திருக்கும்.
நெக்ஸ்ட்டு அனுமானுல்லா கானை பற்றி ஒரு விஷயம் எழுதணும் அப்படின்னு கடைசியா அவர் இறந்து போறதுக்கு முத நாள் வந்து சொல்லியிருந்திருப்பாரு. அனுமானல்லா கானை பத்தி நான் ஒரு விஷயம் வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு முத நாள். அது லாஸ்ட் யாரை பத்தி சொன்னாரு அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கும். நெக்ஸ்ட்டு யாப்பு கட்டுகளை நீக்கி எழுதப்படும் கவிதை தான் என்ன அப்படின்னா வசன கவிதை. யாப்பு கட்டுகளை நீக்கி எழுதப்படும் கவிதை வசன கவிதை. இந்த கவிதைகளை உணர்ச்சி பொங்க பேசுவது புது கவிதை. இந்த கவிதைகளை உணர்ச்சி பொங்க பேசுவது எது அப்படின்னா புது கவிதை. நெக்ஸ்ட்டு புது கவிதையின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். புது கவிதையின் தந்தை பாரதியார். சென்னை ஜனசங்கம் அப்படின்ற அமைப்பை வந்து இவர் வந்து நிறுவியிருப்பாரு. நிறைய இடங்கள்ல அந்த இன்ஃபர்மேஷன் இருக்காது, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. சென்னை ஜனசங்கம் அப்படின்ற அமைப்பை நிறுவனது யார் அப்படின்னா பாரதியார். இவரோட ஞான குரு யாருன்னு கேட்டாங்கன்னா நிவேதிதா தேவி. நிவேதிதா தேவி இது வந்து அவரோட TNPSC ல வந்து கேட்டிருக்காங்க. ஞான குரு யார் அப்படின்னா நிவேதிதா தேவி. இதே அரசியல் குரு யாருன்னு கேட்டாங்கன்னா திலகர். அரசியல் குரு திலகர். நிவேதிதா தேவி யார் அப்படின்னா விவேகானந்தரோட ஒரு சீடர் தான் இந்த நிவேதிதா தேவி. அவங்கள தான் பாரதியார் வந்து ஞான குருவா வந்து ஏத்துட்டு இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் மண்ணுரிமை, பெண்ணுரிமை, நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு கீழே தான் நிறைய பாடல்கள், சிறுகதைகள், கதைகள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பாரதி வந்து எழுதியிருப்பாரு. மண்ணுரிமைக்காக, பெண்ணுரிமைக்காக, நம்மளோட நாட்டுப்பற்று, மொழிப்பற்று, சமூகத்தை சீர்திருத்தணும்னு சொல்லி இதன் அடிப்படையில தான் பாரதி வந்து நிறைய கவிதைகள், பாடல்கள்லாம் எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டின் சொத்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பாரதியார். தமிழ்நாட்டின் சொத்து பாரதியார். நெக்ஸ்ட் ராஜாஜி வீட்டில் காந்தியடிகள் அருகில் அமர்ந்தது யார் அப்படின்னா நம்ம பாரதியார். ராஜாஜி வீட்டில் ஒரு அந்த தலைவர்கள்லாம் கூடி வந்து பேசியிருந்திருப்பாங்க. ராஜாஜி, காந்தி, அதுக்கப்புறம் வந்து பாரதியார் எல்லாருமே வந்து பேசியிருந்திருப்பாங்க. அப்போ இதில் என்ன கேள்வி அப்படின்னா ராஜாஜி வீட்டில் காந்தியடிகள் பக்கத்தில் அமர்ந்தது யாருன்னு கேட்டாங்கன்னா பாரதியார். நெக்ஸ்ட்டு வஉசி சென்னை செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வஉசி எப்பயெல்லாம் சென்னைக்கு போறாரோ அப்பெல்லாம் கண்டிப்பாக பாரதியாரை பார்த்துட்டு தான் வருவார். சென்னைக்கு போனாலே பாரதியாரை பார்க்கணும் அப்படின்றது அவரோட வழக்கமாக வந்து இருந்துச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாரதியாரோட மேற்கோள்கள்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த யாமறிந்த அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து பாரதியாராக தான் இருக்கும். தமிழ் மொழியை தான் அவர் சொல்லியிருப்பார், இனிதாவது எங்கும் காணோம்னு. இந்த யாமறிந்தன் வந்துட்டாலே பாரதியார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் நான் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ரெண்டாவது, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
நெக்ஸ்ட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட்டு தருமத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், தருமத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் அப்படின்ற வார்த்தைகளை பாஞ்சாலி சபதத்துல சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட்டு 30 கோடி முகமுடையாள், 30 கோடி முகமுடையாள் வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நெக்ஸ்ட் என்று பிறந்தவள் என்று உணராத தமிழ் மொழியாம் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியோட தொன்மையை பற்றி சொல்லியிருந்திருப்பாரு. என்று பிறந்தவள் என்று உணராத மொழி அப்படின்னா தமிழ் மொழி. நெக்ஸ்ட் காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காக்கை குருவி எங்கள் ஜாதி, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம். நெக்ஸ்ட் முக்கியமானது என்ன அப்படின்னா நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி, நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி, இது வந்து பாரதியாரோட கூற்று. நெக்ஸ்ட் பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம் அப்படின்னு சொன்னவர் பாரதி. பள்ளி தளம் அனைத்தும், அதாவது ஸ்கூல் எல்லாமே கோயில் மாதிரி அப்படின்னு சொன்னவர் பாரதி. இதே இது பள்ளி தளம் அனைத்தும் வீடு மாதிரி இருக்கணும்னு சொன்னது காந்தியடிகள். ஓகேவா? கோயில் மாதிரி இருக்குன்னு சொன்னது பாரதியார், ஸ்கூல் எல்லாமே வீடு மாதிரி இருக்கணும்னு சொன்னது காந்தி. நெக்ஸ்ட் வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும், வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும். நெக்ஸ்ட் வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. நெக்ஸ்ட் முக்கியமான ஒன்று, விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்தவர், விடியாது பெண்ணாலே என்ற கேலியினை மிதித்தவர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதி. நாடும் மொழியும் நமதிரு கண்கள். இந்த மாதிரி நிறையா இருக்கு. அரசியலும் தெய்வீகமும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னது வந்து யார் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் வந்து சொல்லியிருப்பாரு. தமிழும் கடவுளும் வந்து நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னது குமரகுருபர் சொல்லியிருப்பாரு. பகுத்தறிவும் சுயமரியாதையும் என்னோட ரெண்டு கண்ணு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா பெரியார் வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பாரதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை என்று கூறியுள்ளார். நெக்ஸ்ட் காற்றே வா அப்படின்ற ஒரு கவிதை வந்து எழுதியிருப்பாரு. காற்றே வா, அதெல்லாம் ஸ்கூல் புக்ஸ்ல வந்து இருக்கு. காற்றே வா அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஒரு செயல் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு கவிதை வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு திக்குகள் எட்டும் சிதறி தீம் தருகிட தீம் தருகிட, இது பாரதியாரோட பாட்டு. திக்குகள் எட்டும் சிதறி தீம் தருகிட தீம் தருகிட. நெக்ஸ்ட்டு இங்கிவனை யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம், இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம். நெக்ஸ்ட்டு நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தான் அங்கே, நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் மேற்பட வைத்தான் அங்கே. நெக்ஸ்ட்டு சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்திங்கு சேர்ப்பீர். நெக்ஸ்ட்டு தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இதே மாதிரி மருதகாசியோட பாடல் ஒன்று இருக்கும், தேமதுரம்னு சொல்லி வரும். அதனால தமிழோசை, தமிழை பத்தி பேசுனது அப்படின்னா அது பாரதியார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். நெக்ஸ்ட், நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு பாரதி சொல்லியிருப்பாரு. கவிதைகளை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கவிதைகளை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம். நெக்ஸ்ட், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நெக்ஸ்ட், தமிழ் ஆண்டு திங்கள், அதாவது மாதம் நாள் என முதல் முதலாக குறித்து எழுதினவர் யார் அப்படின்னா நியூஸ் பேப்பரில் அது வந்து பாரதியார். தமிழ் ஆண்டு மாதம் நாள் என முதல் முதலாக குறித்தவர் பாரதியார். நெக்ஸ்ட்டு, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். நெக்ஸ்ட்டு, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. பாரதியார் பரலி சு நெல்லையப்பருக்கு கடிதம் எழுதியுள்ளார். பாரதியார் பரலி சு நெல்லையப்பருக்கு கடிதம் வந்து எழுதியிருப்பாரு. நெக்ஸ்ட்டு, பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்றெழுது என கூறியவர் பாரதியார். பெண்ணை அடித்தவன் அல்லது அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்றெழுது என கூறியவர் பாரதியார். நெக்ஸ்ட்டு, வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை பிடிக்குது. வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீர திரை கொண்டு விண்ணை பிடிக்குது அப்படின்னு சொன்னது பாரதியார். நெக்ஸ்ட்டு, எட்டயபுர அரண்மனையில் பாரதி என்ற பட்டம் பெற்றவர்கள் 2 பேர். ஒருத்தர் சுப்பிரமணிய பாரதியார், இன்னொருத்தர் சோமசுந்தர பாரதியார். எட்டயபுர அரண்மனையில் பாரதி என்ற பட்டம் பெற்றவர்கள் இருவர். ஒருத்தர் சுப்பிரமணிய பாரதியார், இன்னொருத்தர் சோமசுந்தர பாரதியார். நெக்ஸ்ட்டு, சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்ற வரியை கூறியவர் பாரதியார். சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்ற வரியை கூறியவர் பாரதியார். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியில் இருந்து நான் 2 சிம்பிளான கொஷின் கேட்குறேன். இந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. குயில் பாட்டு எந்த வருடம் அச்சடிக்கப்பட்டது? ஃபர்ஸ்ட் கொஷின், குயில் பாட்டு எந்த வருடம் அச்சடிக்கப்பட்டது? ரெண்டாவது கொஷின், பாரதியின் குயில் பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பாரதியின் குயில் பாட்டை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இது ரெண்டாவது கொஷின். இந்த 2 கொஷினுக்குரிய ஆன்சரையும் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.